எப்பவும் இது மாதிரி போக மாட்டான். இன்னைக்கு எப்படி போய் கூட்டத்தில் மாட்டினான்னு தெரியல, இது மாதிரி இறந்துருச்சுன்னு சொல்லி ஃபோன் வந்தது. அதை கேட்டு நாங்கள் அங்கே வந்தோம்.
எத்தனை மணிக்கு போன் வந்தது? அவரு தாவேக்கால இருந்தாரா?
8 மணிக்கு வந்து மூச்சு திணறலமா ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். இது மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னாங்க.
இறந்தவருக்கு எத்தனை வயசு? அவர் பேர் என்ன? என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் பேர் தாமரைக்கண்ணன். இன்டீரியர் ஒர்க் பார்க்குறாரு. இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்க
அவரோட அப்பா.
போச்சு.
அவருக்கு கல்யாணமாகி
மருமக 8 மாசம் சார்.
9 மாதம் இப்போ முழுகாம இருக்கு.
ஐயோ, அதை நினைச்சா நான் ஜீரணிக்கவே முடியல சரவணா. நான் எங்க எங்கேயோ பார்ப்பேன், எனக்கு என் குடும்பத்தை நடத்தி வச்சுடா சரவணா. ஐயோ, என்னால ஜீரணிக்கவே முடியலடா சரவணா. என்னால ஜீரணிக்கவே முடியலையே, முடியலையே.
இல்ல, என்ன சொல்லிட்டு போனாங்க காலையில? இன்னைக்கு வேலைக்கு போலீங்களா? என்ன சொல்லிட்டு போனாங்க காலையில?
வேலைக்கு போயிட்டு வரேன்னு போன போய் தான் இப்படி ஆகிட்டானா, கூட்டம் நெரிசல்ல சிக்கிட்டானா.
வேலையை போயிட்டு தான் வரேன்னு சொன்னியா? அங்க எப்படி போனேன்னு எங்களுக்கே தெரியலையே. எங்களுக்கு.
வேலைக்கு போனவன் தாங்க அவன், கூட்டத்துக்கு போகலை. அவன் வேலைக்கு போனவன் தான் எப்படியோ.